Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். சென்ற வீடியோவின் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் கங்கைகொண்ட சோழபுரம் கோவிலை பற்றின மேலும் சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தஞ்சாவூரிலிருந்து எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கும்பகோணம் அணைக்கரை வழியாக ஜெயங்கொண்டம் போகும் வழியில் கங்கைகொண்ட சோழபுரம் கோவில் அமைந்துள்ளது. தஞ்சாவூரில் தந்தை கட்டிய கோயில் ஆண்மையின் கம்பீரம் என்றால் கங்கை கொண்ட சோழபுரத்தில் மகன் கட்டியதோ பெண்மையின் பேரழகு. அதாவது பெரிய கோயில் விமானத்தில் காணப்படாத நெளிவுகள் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலில் காணப்படுவது பெண்ணின் நளினத்தை நினைவூட்டுவதாக இருக்கிறது. இந்த அற்புதமான கோயில் உயரமான அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. பிரதான கோவில் கோபுரம் ஐம்பத்தி ஐந்து மீட்டர் உயரம் கொண்டது. மேலும் கம்பீரமான கட்டிடம் வளமான கலை மற்றும் சிற்பங்களால் மூடப்பட்டு முற்றிலும் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் என்ற பெயரை கொண்ட மூலவர் பிரகதீஸ்வரர் என்ற பெயரை கொண்டு அழைக்கப்படுகிறார். பதிமூணரை அடி உயரமும் அறுபது அடி சுற்றளவும் கொண்ட இந்த லிங்கமானது ஒரே கல்லால் ஆனது. லிங்கத்தை சுற்றி படிக்கட்டுகள் அமைத்து அதன் மீது ஏறியே லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள பெரிய நாயகி அம்மன் சிலையும் ஒன்பதரை அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் சோழர் கலைகளுக்கு சான்றாக விளங்கும் வெண்கல சிலைகளும் இக்கோயிலில் காணப்படுகின்றன. ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வங்காளம் ஆகிய இடங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட பல சிற்பங்கள் போர் நினைவு பரிசாக இக்கோவிலிலும் அருகில் உள்ள கிராமங்களிலும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. சந்தேஸ்வர அனுகிரகமூர்த்தி மற்றும் சரஸ்வதி ஆகியவை இக்கோவிலில் உள்ள அழகிய சிற்பங்கள் ஆகும். இக்கோவிலை கட்டி முடித்த பிறகு இந்த கோவிலின் கும்பாபிஷேகத்திற்கு தன்னிடம் போரில் தோற்று போன மன்னர்களை கங்கையிலிருந்து நீரை எடுத்து அதை தலையில் சுமந்து வரச் சொல்லி அபிஷேகம் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் வர இதுவே முக்கிய காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. கங்கையிலிருந்து நீரானது எடுத்து வரப்பட்டு லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் அந்த நீரினை கோவிலுக்குள்ளேயே ஒரு கிணறு அமைத்து அபிஷேக நீர் அதில் ஊற்றுமாறு வடிவமைக்கப்பட்டு உள்ளது. அதன் மேல் பகுதியில் மன்னர் ராஜேந்திர சோழனின் சிம்மாசனமான சிங்கத்தின் சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. சிவனை தரிசனம் பெற கோவிலுக்கு வரும் பொழுதெல்லாம் இந்த கங்கை நீரை தலையில் தெளித்து கொண்டே தரிசனத்திற்கு செல்வாராம் மன்னர். இங்குள்ள நவகிரகம் மற்ற கோவில்களைப் போல் இல்லாமல் ஒரே கல்லில் தாமரை பூ வடிவில் மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. சூரியனுக்குரிய யந்திர வடிவில் எட்டு கிரகங்கள் சுற்றிலும் அமைக்கப்பட்டு ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் மேற்கு நோக்கி சூரியன் அமர்ந்துள்ளார். அருணன் சாரதியாக இருந்து தேரை ஓட்டுகிறார். தேரில் உள்ள பத்து கடையாணிகளும் கந்தர்வர்கள் என கூறப்படுகிறது. நவகிரகங்கள் இந்த உலகை சுற்றி வருகின்றன. எனவே அதை யாரும் சுற்றக்கூடாது என்பதன் அடிப்படையில் இங்கு நவகிரகங்களை சுற்ற முடியாதபடி மண்டப அமைப்பு உள்ளது. இங்கு உள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் அமர்த்தப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமில்லாமல் இந்த சுண்ணாம்பு கல் நந்தியில் விழும் சூரிய ஒளி கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலிப்பது போல அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. பகல் நேரங்களில் தினமும் சூரிய ஒளியானது நந்தியின் மீது பட்டு அந்த ஒளி கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலிக்கிறது. அந்த சமயத்தில் மூலஸ்தானத்தில் உள்ள விளக்குகள் யாவும் அணைக்கப்பட்டு இந்த சூரிய ஒளியின் மூலம் சிவனை தரிசிப்பது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மற்றொரு சிறப்பு இந்த கோபுர கலசத்தின் நிழல் கீழே விழாமல் இருப்பது. அதே போல கோவில் கருவறை மூலவலிங்கத்தின் அடியில் சந்திரகாந்த கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. இந்த கல்லானது குளிர்காலத்தில் குளிரை கட்டுப்படுத்தி மிதமான வெப்பத்தையும், கோடை காலத்தில் வெயிலை கட்டுப்படுத்தி மிதமான குளிரையும் கொடுக்கிறது. மங்கள சண்டி என்று அழைக்கப்படும் இங்குள்ள துர்க்கை மிகவும் சக்தி வாய்ந்தவள். ஒன்பது வயது சிறுமியின் வடிவில் சிரித்த முகத்துடன் இருபது திருக்கரங்களுடன் மகிஷாசுரனை வதம் செய்த கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். இத்தகைய கோலத்தை காண்பது மிகவும் அபூர்வம். மன்னர் rajendra cholan கோவிலுக்கு வந்தவுடன் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பிறகே சிவனை வணங்க செல்வாராம். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல வேலை அமையவும், பதவி உயர்வு வேண்டியும், இடமாற்றம் வேண்டியும், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் வேண்டியும் இந்த கோவிலில் உள்ள துர்க்கையினை பிரார்த்தனை செய்தால் உடனே நடக்கும் என்பது நம்பிக்கை. இங்கு உள்ள சிவனுக்கு இருபத்தி ஐந்து மீட்டர் நீளமுள்ள வேட்டியும் பதினாலு அடி உயர மாலையும் அம்மனுக்கு ஒன்பது கஜ புடவையும் சாற்றி வழிபடுவது வேண்டுதல்களில் சிறப்பானது. மாசி மாதம் மகா சிவராத்திரி, ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்னாபிஷேகம், மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திர சிறப்பு வழிபாடு ஆகியவை இக்கோவிலின் விசேஷ நாட்களாகும். சமீபத்தில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய நினைவு சின்னங்களுள் ஒன்றாக இக்கோவில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்திற்கும் மேலாக வழிபாட்டு தலத்தை விட மேலான கோவில் இந்தியாவின் வளமான வரலாறு மற்றும் அற்புதமான திராவிட கட்டிடக்கலை வகையின் மரபுக்கு ஒரு உயிருள்ள அஞ்சலி. கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் தென்னிந்தியாவில் உள்ள சோழர் காலத்தின் பழமையான சிற்பங்களின் களஞ்சியமாகும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொஞ்சும் தமிழில் புலவர்கள் கவிதை பாட, கோபுரக் கலையின் சிற்பங்கள் நடனமாட, அஞ்சும் பகைவர் அஞ்சி நடுங்கி ஓட, வாழிய நீடு காவிரி நாடு, வாழிய நீடு காவிரி நாடு, வாழிய நீடு காவிரி நாடு.